சிவப்பான ஆண்கள் இங்கே சில கோடி உண்டு, கருப்பான என்னை வைத்தது.
கடல் வண்ணம் வானின் வண்ணம் கருவண்ணம் தானே.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
இருட்டு கடை ஹல்வாடி உயிடு போலதான் இருக்கு.
அடுப்பு மாதிரி இடுப்பு வச்சுக்கிட்டு இவன் இருக்க நேரம் பார்த்து என் கண்ணு முன்னால வந்து நிக்கிறாளே, நான் என்ன பண்ணுவேன்? இருக்கட்டும், இன்னைக்கு ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி.
பையா முறுக்காத, திருட்டு பையா திருடாத.
போத நானும் ஆகிடுவேன் கொயின்னு கோடி பிகர் வந்தாலும்.
கற்பு கரசம் இவன் கட்டி கரும்பு இவன் கன்னி தமிழ் மறவன் கருத்த மொழி அழகு. ராசா உன்னை பார்த்தா
நானும் நைசா ஓடும் ராசா. இந்த
பட்ட பகல்ல அசிங்கம் பண்றானே ஆத்தா.
கிச்சு கிச்சு பண்ணிக்கலாம், பிச்சு பிச்சு தின்னுக்கலாம்.
பழுத்தாச்சு நெஞ்சாம்பழம் பழுத்தாச்சு, அணில் கிட்ட கொடுத்தாச்சு.
பேரழகி அஞ்சு நிமிஷம் வாரீக இருக்கீக போறீக.
உனக்கு என்னைக்குமே நான் தான், எனக்கு என்னைக்குமே நீதான். இத உன் ஆண்டவனால கூட மாத்த முடியாது. என்ன பாக்குற? லெப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்கோ. வரட்டா?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
நான் தான் அடுத்த இளைய தளபதி நடிகர் விஜய். எல்லா பட டைரக்டர் மாரோட விஜய்
பிடிக்கணும். உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
என்கிற விஜுக்கு படாய்ப்பு தர தயாரா இருங்க. இங்க பாருங்க, நான் கரங்கியத பாத்தியா இல்ல? படத்துல நான் கரங்கி கதை
முடிஞ்சா?
ஏய் லூசு புண்டை.
யாராவெல்லாம்.
பேசாம இவள டேஞ்சர் கோபாலு, அலாட் ஆறுமுகம், சொத்தப்பல்லு சேகர் இப்படி எல்லாரு கூடயும் பழக விட்டு மொத்த அக்யூஸ்ட் ஒன்னா புடிச்சிட்டா.
சுத்தி சுத்தி வந்தீக, சுத்து விரலால் சுட்டீக. ஐயோ என்னாலும் அத்து போக கண்ணால் எதையோ
குஞ்சு காலை பாக்குறா, இவ்ளோ பெரிய ஹீல்ஸ்.
கைவிடு மச்சான், குத்து வச்சோண்டா நீ.
செத்த பாம்பு அடிக்கிற பரம்பரையில புரட்டாடா. என்னைக்காவது மறுபடியும் வாடா வந்து வெட்டா. இங்க தாண்டா இருப்பேன், இந்த மண்ணுல தாண்டா இருப்பேன்.
உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, காலு கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
நீ நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, அழகு நீ பேசும் தமிழழகு, அழகு நீ
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம், இளமை தொடங்கி முதுமை வரை.
இரவும் பகலும் உறவை வளர்க்கும், இடையில் இருக்கும் தடையை தகர்க்கும்.
அண்ணே மணியண்ணே, என்னடா இது காமோஸ்திரா புக்ல வர மாதிரி கொடுத்து படுத்துட்டு இருக்காரு.
மானுக்கு கொம்புடா, யானைக்கு தந்தம்டா, மக்காயின் பெருமே அன்புடா. சிங்கம் சீரும்டா, சிறுத்தை நபாயும்டா, என்னோட பலமெல்லாம் வீரம்டா.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு
நல்ல ஊறின பருப்ப ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டி அழகா அருமையா நசுக்காம விட்டான் பாரு, அவனை சொல்லணும்.
பூபதி நானடா, அந்த அமர தோட்ட பூபதியும் நானடா.
தம்பி யாரு சனத்தவக்களை திருப்பி போட்டா மாதிரியே இருக்கான்.
பொங்கல் குமார்.
தம்பி பொங்கலே.
பொண்ண பாருங்க பஸ். திருநெல்வேலி அல்வா, சிவகாசி மத்தாப்பு, மதுரை.
அட தேனடா.
என்னது?
சுத்தி வருவது சோதிக்கத்தானே, சுந்தரி அழகு சாமிக்குத்தானே.
கற்பூரம் எதுக்கு காமிக்கத்தானே, கட்டிலும் எதுக்கு சாதிக்கத்தானே.
மாமி படி இறங்கும் போதும் நல்லா இருக்குது, ஏறும் போதும் நல்லா இருக்குது, முன்னழகும் நல்லா இருக்குது, பின்னழகும் நல்லா இருக்குது. உன் வீ
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.